அன்பான ஜோதிட அன்பர்களுக்கு நான் உங்கள் ஸ்ரீசுபம் விஜயகுமார், பொள்ளாச்சியிலிருந்து ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு நடக்க போக இருக்கிற நல்ல வாய்ப்புகள். அதாவது மே மாத இறுதியிலிருந்து ஜூன் மாதம் வரை பார்த்திங்கன்னா 4 கிரக சேர்க்கைகள் ஒரு அபரிவிதமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த கிரகங்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு சொல்லிடுறேன், நீங்கள் பாருங்கள். புதன், சுக்கிரன், குரு, சூரியன். இதில் 2 ராஜா கிரகங்கள், 2 அறிவு கிரகங்கள் சேர்ந்துருக்கு. இதில் பண கிரகம் வேறு, சுக்கிரனும் குரு. அப்போ என்ன சொல்ல போகிறோம், இந்த நேரத்தில் மேசராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. முதல்ல நான் பேச போகிறது திருமணத்தை பற்றி. ஏன்னா 7ஆம் அதிபதி 2இல். இப்போ இந்த திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காலம் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் ராகு, 7ஆம் இடத்துல கேது இருந்து திருமண தடைகள் பல. மேசராசிக்கு திருமணம் போன வருஷம் நடந்தது ரொம்ப கஷ்டம். திருமணம் பண்ணவங்களுக்கு சின்ன சின்ன மனக்கசப்புகள் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் விலக்கி வச்சுட்டு திருமணம் பிரச்சனை அத்தனையும் சால்வ் ஆகிறது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவங்களுக்கு, பார்த்து கொண்டவங்களுக்கு காலகட்டம் வந்தாச்சு. திருமணம் கைகூடும் நேரம். ஏன்னா அக்னி நட்சத்திரம் வேறு முடிஞ்சிருச்சு. இப்போ சுப நிகழ்ச்சிகள், சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடைபோகுது. குடும்பத்தில் புது நபர்கள் சேர்க்கையாக இருக்குது. இந்த புது நபருங்கிறது திருமணமாகவும் இருக்குது, குழந்தை பிறப்பமாகவும் இருக்குது. இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சண்டைகள் நிறைய இருந்தது. அவங்களுக்கெல்லாம் ஒரு சுமூகமான முடிவுகள் வரப்போகுது. இதில் ஒரு சிலர் மனக்கசப்பு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய கேள்விகள் இந்த காலத்தில் வருது. இரண்டாவது திருமணம் வாய்ப்பும் உண்டு. ஆக மொத்தம் காதல் திருமணம், உறவில் திருமணம், இரண்டாவது மறுமணம் சார்ந்த அனைத்து திருமணத்துக்கும் நல்ல காலம் வந்தாச்சு. அமோக வாழ்த்து, கெட்டி மேளம் கொட்டுனே சொல்லிடலாம். சரி, அடுத்தது நான் பார்க்கும்போது தொழிலை பற்றி பார்க்கணும். தொழில் பார்த்திங்கன்னா அதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணுற ஸ்டேஜில் லோன் கிடைக்குமா, ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணலாமா, கொடுத்த பணங்கள் இன்னும் வரலையே, புது கிளைண்ட்டு வருவாங்களா, இந்த மாதிரி கேள்விகள் பற்பல உண்டு. இதில் பொதுவாக நாம் என்ன சொல்லலாம், உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. என்ன அப்படின்னா உங்கள் ராசிக்கு 2இல் இருந்து 6ஆம் இடத்த குரு, 8ஆம் இடத்தையும் பார்க்குறார், 10ஆம் இடத்தையும் குரு பார்க்குது. 6 8 அப்படின்னா தடைகள் விலகி தொழிலில் அபிவிருத்தி. 2ஆம் இடங்கிறது பணஸ்தானம். அப்போ இது மட்டும் இல்லாமல் 10ஆம் அதிபதி சனி 11இல் இருக்கார். இப்போ தொழிலில் முன்னேற்றம், பப்ளிசிட்டி ஒன்று, வருகின்ற பணம் வருது, பிஸ்னஸ் கான்டாக்ட் வருது. இந்த நேரத்தில் வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர் கிளைண்ட்டெல்லாம் வருவாங்கன்னு சொல்லுவோம். அப்போ உங்கள் பிஸ்னஸ்க்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்தாச்சு. இந்த நேரத்தில் தான் பப்ளிசிட்டி ஒன்று பேப்பரில் கொடுக்கறது, ஆன்லைனில் கொடுக்கறதெல்லாம் நல்லா நடக்கும். சார் கூட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கூட்டு தொழில் செய்யலாம். இந்த வருடம் யோகம் உண்டு. அதுவும் இந்த மாதத்தில் பேச்சுவார்த்தைக்கு கூட்டு தொழில் பண்ணால் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் லோன் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு தேவையான்னு பார்த்துக்கணும். லோன் இஷ்டத்துக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தொழிலை முடைக்கிறக்கூடாது. கடன் யோகம் உண்டு.
அது முக்கியமாக உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரப்போகுது, அதை பார்த்துக்கணும். இதில் இன்சூரன்ஸுன்னு சொல்லுவோம். பிஸ்னஸில் உங்களுக்கு இன்சூரன்ஸாக இருக்கலாம், இல்லை டாக்ஸேஷன், எட்டாம் இடம்ங்கிற இன்சூரன்ஸை குறிக்கும், எல்ஐசி குறிக்கும். அந்த இன்சூரன்ஸ் வகையில் உங்கள் தொழிலில் ஒரு அபரிமிதமான யோகத்தை கொடுக்க போகுது. சரி, நேராக குடும்பத்துக்கு வரணும். சார் கையிருப்பு பணம் என்ன பண்ணும்? கையிருப்பு பணம் கண்ணும் சேரப்போகுதுன்னே சொல்லுவோம். போன வருஷம் கையிருப்பு பணம் கரைந்ததுன்னு இருந்தோம். இப்போ கையிருப்பு பணம் சேருது, நகை வாங்குகிற யோகம். இப்போ கையில் காசு இருந்தால் என்ன பண்ணுவோம்? நகை நட்டுகள் வாங்க போகிறோம். அடுத்தது நேராக இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வரும். இன்வெஸ்ட்மெண்ட்னா இடம், வீடு. ஆக மொத்தம் கையில் காசு இருக்கும்போது இடம் வீடு வாங்குகிற யோகம் வந்தாச்சு. ஆட்டோமேட்டிக்காக இடம் வீடு வரும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தையும் 2-3 ஆங்கிளில் பார்க்கணும். சார் பழைய வீடு கட்டலாமா வாங்கலாமா? அது ஜாதக அடிப்படையில் தான் சிறிது மாறுபடும். பொதுவாக வீடு யோகம்னு சொல்லிடலாம். பூர்வீக சொத்து வரப்போகுது. இப்போ போர் போட்டு நீர்நிலை கொண்டு வர யோகம் உண்டு. இதில் ஒரு பாயிண்ட் விவசாயத்துக்கு சொல்லுவோம். குரு பார்த்தீங்கன்னா குரு பார்வை சுபிச்சத்தன்மையை கொடுக்குது. 10ஆம் இடத்தை வேற பார்க்குது. அப்போ விவசாயிகளுக்கு என்ன சொல்லுவோம்? நீர் வளம், போர் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்குது. இதில் வாழை தென்னையாக இருந்தால் கூட டெவலப்மெண்ட் உண்டுன்னு சொல்ல போகிறோம். இதில் இந்த வீடு தோட்டம் இது சக்ஸஸ், அனைத்துமே சக்ஸஸ் தான். பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நேரும். சார் இட பிரச்சனையில் தடை பிரச்சனை இருக்குது. பூர்வீக சம்மந்தப்பட்டதில் ஒரு முடிவுக்கு வரல. சொந்த பந்தங்களில் ஷேர் போகுது, எப்படின்னே முடிவுக்கு வரல. ஆக மொத்தம் அனைத்துமே தீர்வு. இது சரியான மாதம். இப்போ ஒரு இனிஷியல் எடுத்து ஸ்டெப் எடுக்க வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு தீர்வு வந்து அந்த சொத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இடமா முடிவுக்கு வந்துடும். வண்டி வாகனம் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் வண்டி வாகனம் வாங்கலாமா, ஒரு பெரிய வண்டி வாங்கணும், ஒரு கௌரவ நிலை வரணும், அதுக்கு வாய்ப்பு வந்தாச்சு. அப்புறம் இடமும் இதுவும் சொத்தும் சேர்ந்தாச்சு. வாடகை வருமானம் நிறைய பேர் இப்போ கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, சார் வீடு கட்டிட்டோம், வாடகைக்கு ஆள் வரல சார், கடை கட்டி வச்சுருக்கோம், பில்டிங் சும்மாவே கிடக்குது, அது ஒன்று. அதுவெல்லாம் உங்களுக்கு வாடகைக்கு ஆள் வருவாங்க. பூர்த்தி அடையாத வீடுன்னு ஒன்று சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு நல்லா நல்லா பாருங்கள், ஏதோ ஒரு வீடு கட்டி பாதியில் நிற்கிது, அந்த வீடை வாங்கி யோகங்கள் உண்டு. இப்போ வீடு சம்மந்தமான எத்தனை விஷயம் இருக்குது பாருங்கள். சரி, நேராக நம்ம பொலிட்டிக்கல், ஸ்போர்ட்ஸ், கலைத்துறையினர் இதை பற்றி பேசுவோம். பொலிட்டிக்கல் இருக்குது அபரிமிதமான யோகம். அதாவது இந்த நேரத்தில் பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு அப்ஹேண்ட்னே சொல்லலாம். மக்கள் ஆதரவு அதிகம், ஒரு ஸ்டெப்பு முன்னேற போகுது, உங்கள் கட்சி சம்மந்தப்பட்டதில் டெவலப்மெண்ட் உண்டு, உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கிற யோகங்கள் வந்திருக்கு. கலைத்துறையினருக்கு வெளிநாடு சென்று வருகிற யோகம் உண்டு. புதிய பட வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த யூடியூப், ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்டதில் இருக்கிறவங்களுக்கு பண வருவாய் மதிப்புகள் கூடுது. ஆக மொத்தம் உங்களுக்கு ஓவராலாக பெனிஃபிட்னே சொல்லுவோம். இதில் நிறைய நிறைய புது புது ப்ராஜெக்ட் ட்ரை பண்ண சொல்லுவோம். வேறு ஸ்டேட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கேரளா, ஆந்திரா நிறைய பக்கம் போகிறாங்களே, அந்த மாதிரி புது புது வாய்ப்புகள் தேடி வருகிற காலகட்டம் வந்தாச்சு. அப்போ ஓவரால் பெஸ்ட். இப்போ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதில் ஒரு சிலர் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை ட்ரை பண்ண சொல்லுவேன் இந்த மேசராசிக்காரங்களுக்கு. மேசராசிக்காரங்க ஏன் கோட்டா சொல்கிறேன்னா, 5ஆம் அதிபதி 2ல் இருந்து குரு கூட தொடர்புங்களை ஸ்போர்ட்ஸ் கோட்டா கிடைக்கும். ஒரு சிலருக்கு படித்து முடித்தோடனே வேலை, சிம்பிள், வேறு ஒன்றுமே இல்லை. 5ஆம் அதிபதி 6 2ஓட தொடர்பு. அப்போ மாணவர்கள் படித்து முடிக்கிறாங்க, கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறது. கேம்பஸ் இன்டர்வியூ 2 வச்சுருக்கேன் சார், நான் எதிர்பார்த்த கம்பெனி வருமா? கன்ஃபார்மாக வரும். அப்போ வேலையில் எதிர்பார்த்த வேலை படிப்பு கிடச்சிரும். படித்து முடித்தோன்னே வேலை. இந்த வேலையிலே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க சார் வேறு கம்பெனி மாறலாமா? கன்ஃபார்மாக மாறலாம். வெளிநாட்டு கம்பெனி கிடைக்குமா? கிடைக்கிற காலம் உண்டு. போன வருடம்லாம் சார் 6ல் கேது இருந்து இந்த குரு வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துட்டுருந்தா, மேலதிகாரிகள் தொந்தரவாக இருக்குது, நான் பண்ணுற வேலைக்கு ரெப்புடேஷன் அவங்களுக்கு போயிடுது, எனக்கு ஒரு கௌரவ குறைச்சலாக இருக்குது, செய்கிற வேலைக்கு மதிப்பு மரியாதை இல்லை, இந்த மாதிரி தொந்தரவுலாம் வந்தது இல்லையா? குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் 6ஆம் இடத்தை குரு பார்த்து அத்தனை பிரச்சனையும் தடைகளும் விலக்கி விட்டார். அப்போ என்ன பண்ணுது, நீங்கள் செய்கிற வேலைக்கு உங்களுக்கு ரெப்யூட்டேஷன், நீங்கள் செய்கிற இதுக்கு உங்களுக்கு கௌரவம், டைரக்ட் அங்கீகாரம் உண்டு. வேறு கம்பெனிக்கு மாறினாலும் வாய்ப்பு உண்டு, வெளிநாடு வாய்ப்பும் உண்டு. இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் கவனமாக வச்சுக்கணும், வேலையை விட்டு விட்டு இன்னொரு வேலைக்கு போகிறது கூடாது. அது தவறான சூழ்நிலை. ஏன்னா 5ஆம் இது தொடர்பு வரும்போது வேலையை விட்டுட்டு போகணும் தான் எண்ணம் வரும், அப்படி போகக்கூடாது. அது மாதிரி இதிலே இன்னொரு பார்த்திங்கன்னா, இதில் இன்னொரு அமைப்பு வேணால் தொழில். சார் வேலைக்கு போயிட்டுருக்கேன், சைடில் படிக்கிற அமைப்பு இருக்கா? கன்ஃபார்மாக இருக்குது. சைடில் ஒரு கோர்ஸ் படிக்கிறது, அந்த மாதிரி படிக்கிற யோகம் இந்த வேலைக்கு போயிட்டே இருக்கிறவங்களுக்கு உண்டு. சரி, 8ஆம் இடத்தை பற்றி பேசணும். 8ஆம் இடம் பூர்வீகம்னு சொல்லிட்டேன். இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குது, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டும் இருக்குது, லாக்கர் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு சில பொருட்கள்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி வைக்கக்கூடாது. இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் போடுறது உண்டு, இடத்துல போடுறது உண்டு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் உண்டு. இந்த 8ஆம் இடத்துல ஒரு சில இதில் பண்ணியாகணும். 8ஆம் இடம் விபத்தையும் குறிக்கும். அப்போ நாம் என்ன சொல்ல போகிறோம், இதை தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம ஒரு பரிகாரம் மாதிரி ஒரு சிறு தொகையோ அதில் போட்டு வைக்க வேண்டியது உண்டு. 9ஆம் அதிபதி 2இல் புனித நீராடு சம்பந்தப்பட்டது, கோயில் குளங்கள் ஆரோக்கியம் உண்டு, குலதெய்வ கோயிலுக்கு அருள் உண்டு. ஒரு சிலருக்கு கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பரிகாரம் ரொம்ப நாளாக பண்ண முடியல அப்படின்னா இந்த நேரத்தில் பண்ணால் பலிக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா 5, 9 தெய்வீக வீடுகள். அந்த 9ஆம் அதிபதி 2லே இருக்கிறனால, குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால வேண்டுதல் மலை மேல் கோயில் தான் இருக்கலாம், இல்லை இந்த மொட்டை அடிக்கிறது வேண்டியது இருக்கலாம், பாத யாத்திரை போகிறதா இருக்கலாம், ராமேஸ்வரமாக இருக்கலாம். இந்த மாதிரி எது இருந்தாலும் செய்யுங்க, வெற்றி வரப்போகுது. சார் 6ல் கேதுவும் 12ல் ராகு இருக்குது. வெளிநாட்டு யோகத்துக்கு ராகுங்கிறது அந்நிய கிரகம் வேறு. அப்போ என்ன சொல்ல போகிறோம் சார், வெளிநாடு முயற்சி பண்ணலாமா?
இல்லை வெளிநாட்டிலேருந்து இந்தியா வரலாமா? இந்த மாதிரிலாம் பல கேள்விகள் இருக்கும். அப்போ அவங்களே சொன்னால் ராகு 12இல் இருக்கும்போது வெளிநாட்டுக்கு தயக்க மேலே முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டில் வீசா கிடைக்குமா? வெளிநாட்டில் சிட்டிசன்ஷிப் ட்ரை பண்ணலாமா? நான் ஓகேன்னு சொல்லிடுறேன். இது எல்லாம் இந்த 20-25 நாள் இந்த மேசராசிக்காரங்களுக்கு குறிப்பிட்ட நாள் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு இனிஷியல் ஆரம்பிச்சிடணும். சரி, இதில் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள். இது பரிகாரம்ங்கிறது இன்னும் ஒரு ஸ்டெப் பூஸ்டப்புக்காக. அதாவது 12இல் ராகு, சயனம், அயனம், தூக்கம். இதில் பாம்பு சம்மந்தப்பட்டது வந்திருக்கே, அப்போ என்ன சொல்லுவோம், அங்கே புதன் நட்சத்திரம் வேறு. அப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, பெருமாள் பாம்பு மேல் படுத்திட்டு இருக்கிற ஒரு கோயில், ஸ்ரீரங்கமாக இருக்கலாம், பத்மநாப சுவாமி கோயில் இருக்கலாம். இது ஒரு டெவலப்மெண்ட் உண்டு. சிதம்பரம் நடராஜர் கோயில் எடுத்துக்கணும். இது இன்னொரு தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு டெவலப்மெண்ட் உண்டு. ஆக மொத்தம் இந்த வருடத்தில் உங்களுக்கு இந்த 20 நாட்களில் ரொம்ப அமிர்தமான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இது மட்டும் இல்லாமல் ஜாதகம், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி ஏதாவது பார்க்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். இந்த வீடியோ பார்த்ததில் ஒன்று சில சந்தேகங்கள் வந்தால் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நண்பர்கள் எல்லாருமே எங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஆன்சர் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். கன்ஃபார்மாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார், ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜி.